Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம பூண்டு சாதம் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ரெசிபி இது. இதுக்கு வெறும் அப்பளம் போதும் தொட்டுக்கிறதுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது தயிர் வெங்காயத்தோடையும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய பூண்டு சாதம் இது. லெஃப்ட் ஓவர் ரைஸில் கூட இந்த ரெசிபி பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு சின்ன கல் உரலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, மூணு டீஸ்பூன் மிளகா பொடி. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து சாதத்துக்கும் சேர்த்து போட்டிருக்கேன். இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி தட்டுறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து நைஸான பேஸ்ட்டாக வரக்கூடாது, ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி, அதாவது பூண்டு பீஸ் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நான் அந்த மாதிரி தான் தட்டி எடுக்க போகிறேன். நம்ம இந்த மாதிரி கல் உரலில் அரைச்சி பண்ணினோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு நான் தட்டியாச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவு ரொம்ப நைஸாக இல்லை, அதுக்காக பெரிய பெரிய துண்டுகளாக பூண்டு இல்லை, சின்ன சின்னதாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு இலுப்புச்சட்டி வச்சு இலுப்புச்சட்டி சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறமா வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை. இதே வறுக்காத வேர்க்கடலைன்னா உளுத்தம்பருப்பு போட்ட உடனேயே வேர்க்கடலையும் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துப்போம். இது கூடவே அந்த உரலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். இதை நல்லா வதக்கணும். நம்ம சரியாக வதக்கலைன்னா நம்மளுக்கு சாதத்தில் பச்சை வாசனை வரும், பூண்டோட வாசனை, அது நல்லா இருக்காது. இப்போ அந்த உரல் அலம்பின தண்ணியும் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம விட்ட எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். அப்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சுன்னா பூண்டோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ இதில் ஏற்கனவே வடித்து ஆற வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துப்போம்.
இதை நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போது இந்த சாதம் சேர்க்குற டயத்தில் ஃப்ளேம் வந்து லோவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நல்லா கிண்டி விடுவோம் சாதத்தை. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷமாவது வதக்குவோம். இப்போது நம்மளுக்கு சுவையான ஃப்ளேவர்ஃபுல்லான பூண்டு சாதம் தயார். ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த பூண்டு சாதம் நீங்கள் இப்போ காலையில் வச்ச சாதம் மீதி இருந்ததுன்னா அதில் கூட நைட்டு பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.